அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து ராசி கற்கள். ராசி கற்கள்னா ராசியான கற்கள், ராசிக்கான கற்கள் கிடையாது. அதாவது லக்ன அடிப்படையில தான் வந்து ராசி கற்களை தேர்ந்தெடுக்கணுமோ ஒழிய உங்களோட ராசி அடிப்படையில வந்து கண்டிப்பா ராசி கற்களை கையில போடுறது வந்து தவறு தாங்க. லக்ன அடிப்படையில தான் போடணும், ராசி அடிப்படையில கட்டாயம் போடக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராசி கற்கள்லாம் வேற ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம லக்னத்துக்கு ஒன்று ஐந்து ஒன்பதா வரக்கூடிய திரிகோணாதிபதிகள் வந்து ஒரு லக்னத்துக்கு நல்லது செய்யக்கூடியவங்களாகவும், ஆறு எட்டு பனிரெண்டு இந்த மறைவு ஸ்தானத்துக்கு அதிபதிகளாக வரக்கூடியவங்க தீமை செய்கிறவங்களாகவும் இருப்பாங்க. இப்போ ராசி அடிப்படையில் வந்து உங்க லக்னத்துக்கு ஆறு எட்டு பனிரெண்டு இந்த அதிபதிகள்லாம் வந்து ராசி அதிபதியா வராங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க தெரியாம அந்த கல்லை போட்டீங்கன்னா நன்மைக்கு பதில் தீமை தான் வரும். அதனால கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பல நுணுக்கமான விஷயங்கள் வந்து இந்த வீடியோல வந்துட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு மேச லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவருக்கு ஒன்றாம் அதிபதி வந்து செவ்வாய், ஐந்தாம் அதிபதி வந்து சூரியன். சூரியனுக்கு வேற வேற ஆதிபத்தியம் கிடையாது. இதே செவ்வாய்க்கு வந்து அவர் தான் எட்டாம் அதிபதியாகவும் வருவார். அதே மாதிரி குரு வந்து ஒன்பதாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் அதிபதியாகவும் வருவார். இப்ப மேச லக்னக்காரங்கள் என்ன செய்யணும்னா அஞ்சாம் அதிபதியா வரக்கூடிய ஒரே ஆதிபத்தியம் கொண்ட சூரியனுடைய மாணிக்க கற்களை வந்து அவங்க அணிஞ்சுக்கிறது சிறப்பு. இப்போ மேச லக்னக்காரங்கள் லக்னாதிபதி செவ்வாய் உடைய பவள கற்களை நீங்க தேர்ந்தெடுத்தீங்கன்னா அவர் தான் வந்து அட்டமாதிபதியாகவும் வருவார். அப்போ அட்டமஸ்தானம் ரொம்ப வீக்கா இருந்தா ஆயுள் வேணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காண்டியும் லக்னாதிபதியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காண்டியும் நீங்க வந்து பவளத்தை வந்து தேர்ந்தெடுக்கலாம். ஆனா மெயினா வந்து நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டியது மாணிக்க கற்கள் தான். இந்த நான் சொன்ன இந்த விதிகள்லாம் ஒரு ஜோதிடர்களை வந்து நீங்க கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து பண்றது நல்லது. ஒரு தனி மனிதர் வந்து இந்த அளவுக்கு நுணுக்கமான விதிகளை வந்து ஞாபகம் வச்சு புரிஞ்சு கொள்ள கொஞ்சம் சிரமம் சிரமமா தான் இருக்கும். இப்போ லக்னாதிபதியான கல் வந்து மேச லக்னக்காரங்கள் போடக்கூடாதுன்னு சொல்றேன். ஏன் சொல்றேன்னா அவர் வந்து அட்டமாதிபதியாகவும் அவர் வருவார். அப்போ அட்டமஸ்தானத்தையும் வந்து அவர் செயல்படுத்த போறாருன்னு அர்த்தம். அதே நேரத்தில் அவர் ரொம்ப வீக்கா இருந்தால் லக்னாதிபதியும் முக்கியம், ஆயுளும் முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து அப்போ நீங்க வந்து அதை தேர்ந்தெடுத்து தான் ஆகணும். இல்லை இயல்பா செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்காருன்னா அப்போ நீங்க வந்து பவளத்தை வந்து அணியக்கூடாது. இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதியா வரக்கூடிய குரு, அவர் தான் பனிரெண்டாம் அதிபதியாகவும் வருவார். இப்போ குரு பாக்கியஸ்தானத்தோட தொடர்புல இருந்தாலும் சரி, இல்ல பனிரெண்டாம் இடத்துல தொடர்பு இல்லாம எங்க இருந்தாலும் சரி, நீங்க அப்ப தாராளமா வந்து நீங்க குருவுடைய கனக புஷ்பராக கல்லை வந்து நீங்க போட்டுக்கிடலாம். இதே நேரத்துல ஒரு பனிரெண்டாம் வீட்டோட பார்வையாலேயோ இருப்பாலேயோ தொடர்புல இருந்தாருன்னா கண்டிப்பா கனக புஷ்பராகம் கல்லை நீங்க போடக்கூடாது. அப்ப அவர் பாக்கியாதிபதியா செயல்பட மாட்டாரு, உங்களுக்கு வந்து விரையாதிபதியா தான் செயல்படுவார். இந்த மாதிரி பல நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. அடுத்து ரிஷப லக்னக்காரங்க. ரிஷப லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியா வரக்கூடியவர் சுக்கிரன். அவருக்குரிய கல் வந்து வைரம். ஆனா அதே நேரத்துல அவர் ஆறாம் அதிபதியாகவும் வருவார். இப்ப நான் வந்து மேச லக்னக்காரங்களுக்கு எப்படி சொன்னேன்னா அதே மாதிரி லக்னாதிபதி அவராது சுக்கிரனோட வலு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அவர் ஒரு இயற்கை சுபர் அப்படிங்கிற முறையில வந்து வைரக்கற்களை வேணா நீங்க அணியலாம். ஆனா அதுக்கு ஆறாம் அதிபதியாகவும் அவர் வர்றதுனால சில விதிவிலக்கு இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப ரிஷப லக்னக்காரங்களுக்கு ராஜ யோகாதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சனி தான். ஆனா சனி வந்து ஒரு இயற்கை அசுப கிரகங்கிறதுனால அவரை வந்து எக்காரணம் கொண்டும் வலுப்படுத்தக்கூடாதுங்கிறதுனால நீல நில கற்களை, நீலம், சனிக்குரிய கல் வந்து நீலம், அந்த கற்களை வந்து தவிர்க்கிறது வந்து நல்லதுங்க. அதே நேரத்துல ரெண்டாம் அதிபதியாகவும் அஞ்சாம் அதிபதியாகவும் வரக்கூடிய புதனோட மரகத பச்சை, புதனுக்குரியது மரகத பச்சை, அந்த கல்லை வந்து நீங்க தாராளமா வந்து கையில போட்டுக்கோங்க. அவர் வந்து ஒரு இயற்கை சுபர் கூட, உங்களுக்கு ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியா வர்றதுனால நீங்க ரிஷப லக்னக்காரங்கள் வந்து பச்சை மரகத பச்சை கல் போட்டுக்கிறது வந்து நல்லா இருக்குங்க. அடுத்து மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு லக்னாதிபதியா வரக்கூடியவர் வந்து புதன். அவர் தான் நாலாம் அதிபதி, அதாவது கேந்திரத்துக்கும் வந்து அதிபதியா வருவார். இந்த உபய லக்னத்தை பிறந்தவங்களுக்கு வந்து கேந்திராதிபத்திய தோஷம்னு சொல்லி ஒரு அமைப்பு வரும். அதனால நாலாம் இடமும் ஒன்னாம் இடத்துக்கும் அதிபதியா வரக்கூடிய புதன் வந்து நாலாம் வீட்டுல தொடர்புல இல்லாம இருந்தால் நீங்க வந்து மரகத பச்சை வந்து போட்டுக்கிடலாம். அடுத்து ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து சுக்கிரன், அவருக்கு வந்து வைரம். பனிரெண்டாம் அதிபதியாகவும் அவரே வருவார். இப்போ என்ன செய்யணும்னா அஞ்சாம் இடத்தோட அவர் தொடர்புல இருக்கணும், பனிரெண்டாம் இடத்துல அவர் தொடர்புல இருக்கக்கூடாது. அப்படி இல்லைன்னா பனிரெண்டாம் இடத்துல தொடர்புல இல்லைன்னா அஞ்சாம் இடத்துலையும் தொடர்பு இல்லைன்னாலும் பரவாயில்ல. இந்த பனிரெண்டாம் இடத்துல மெயினா தொடர்புல இல்லாம அவர் எங்க இருந்தாலும் நீங்க தாராளமா வந்து நீங்க அணிவிச்சுக்கலாங்க. அந்த கல்லை நீங்க வந்து வைரக்கல் வந்து அணிவிச்சுக்கலாம். அதே மாதிரி இவருக்கு இன்னொரு யோகாதிபதினு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடிய சனி தான் வந்து எட்டாம் அதிபதி, அதாவது அட்டாம் அதிபதியாகவும் வருவார். அதனால நீலக்கற்களை வந்து தவிர்க்கிறது வந்து நல்லதுங்க. அடுத்து கடக லக்னம். கடக லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதியா வரக்கூடியவர் வந்து சந்திரன். அவருக்குரியது முத்து. அவருக்கு ஒரே ஆதிபத்தியங்கிறதுனால தாராளமா முத்து வந்து கடக லக்னக்காரங்களை வந்து அணிஞ்சுக்கலாம். ரெண்டாவது வந்து அவர் வந்து குரு வந்து அவருக்கு வந்து ஆறாம் அதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் அதாவது ஒன்பதாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர். ஆனா ஒன்பதாம் வீட்டோட குரு தொடர்புல இருந்தாலும் சரி, இல்ல ஆறாம் வீட்டோட தொடர்புல இல்லாம எங்க இருந்தாலும் சரி, நீங்க வந்து குருக்குரிய கனக புஷ்பராகத்தை போட்டுக்கிடலாம். அதே நேரத்துல ஆறாம் வீட்டோட அவர் பார்வையாலேயோ இருப்பாலேயோ தொடர்புல இருந்தா கண்டிப்பா கனக புஷ்பராகம் கல்லை வந்து நீங்க போடக்கூடாதுங்க. அதுக்கப்புறம் மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரெண்டாம் அதிபதியா வரக்கூடிய சூரியன், அதுக்கு வந்து மாணிக்கம், அவருக்கு வந்து மாரகாதிபதியாகவும் அவருக்கு கடக லக்னத்துக்கு வர்றதுனால அதை நீங்க தவிர்க்கிறது வந்து நல்லதுங்க. அடுத்து செவ்வாய், ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதியாக வரக்கூடிய ராஜ யோகாதிபதி, ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியாக வரக்கூடியவர். அவருடைய கல் வந்து பவளம். அதை வந்து நீங்க தாராளமா கடக லக்னக்காரங்களை வந்து போட்டுக்கலாம். அது வந்து எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தாராளமா கடக லக்னக்காரங்கள் வந்து பவளக்கல்லை வந்து அணியலாம். அடுத்து சிம்ம லக்னக்காரங்கள். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதிங்கிற முறையில சூரியனுடைய மாணிக்க கற்களை ஒரே வீட்டுக்கு அதிபதி அப்படிங்கிற முறையில தாராளமா நீங்க அணியலாம். அடுத்து முத்து, அவர் வந்து அணியக்கூடாது. சந்திரன் பனிரெண்டாம் அதிபதியா வர்றாரு பாத்தீங்களா, அணியக்கூடாது. செவ்வாய் ராஜ யோகாதிபதி தான். கடக லக்னக்காரங்க மாதிரி சிம்ம லக்னக்காரங்களுக்கும் செவ்வாய் வந்து ராஜ யோகாதிபதி, நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியா வருவார். ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதியா வருவாரு. அதனால தாராளமாக கடக லக்னக்காரங்களும் சிம்ம லக்னக்காரங்களும் பவளக்கல்லை தாராளமாக அணியலாம். குரு குரு வந்து இவங்களுக்கு ஐந்தாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வர்றதுனால ஐந்தாம் வீட்டு கூட அவர் பார்வையாலேயோ இருப்புனாலேயோ தொடர்புல இருந்தாலும் சரி, இல்ல எட்டாம் வீட்டு கூட பார்வையாலையும் இருப்புனாலையும் தொடர்புல இல்லாம இருக்கணும். இந்த ரெண்டையும் புரிஞ்சுக்கிடணும். அப்படி இல்லைன்னா ஐந்தாம் வீட்டுக்கும் தொடர்பு இல்லை, எட்டாம் வீட்டுக்கும் தொடர்பு இல்லாம எங்க இருந்தா கூட அப்பவும் நீங்க வந்து தாராளமா வந்து கனக புஷ்பராக கல்லை வந்து அணிஞ்சுக்கிடலாம். ஆனா எட்டாம் வீட்டுல ஒரு பார்வையாலேயோ இருப்பாலேயோ தொடர்புல இருந்தால் கட்டாயம் வந்து தவிர்க்க வேண்டிய கல்லு தாங்க கனக புஷ்பராகம். அதுக்கப்புறம் கன்னி லக்னக்காரர்கள். கன்னி லக்னக்காரர்கள் நான் மிதுன லக்னக்காரங்களுக்கு சொன்ன மாதிரி தான் அவங்களுக்கு வந்து லக்னாதிபதியே பத்தாம் அதிபதியாக வருவார். அதனால உபய லக்னங்களுக்கு கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கிறதுனால பத்தாம் வீட்டோடு புதன் வந்து இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து நீங்க மரகத பச்சைக்கல்லை வந்து நீங்க அணியக்கூடாது, அதை தவிர்க்கிறது தான் நல்லது. ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனுடைய கற்கள் வைரம் அதை வந்து நீங்க தேர்ந்தெடுக்கலாம். மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஐந்துக்கும் ஆறுக்கும் அதிபதியாக வரக்கூடியவருங்கிற முறையிலையும் ஒரு இயற்கை அசுபர் அப்படிங்கிற முறையிலையும் சனியுடைய நீலக்கற்களை வந்து நீங்க தவிர்க்கிறது வந்து நல்லது. ஏன்னா ஒரு அஞ்சுக்கும் ஆறுக்கும் அதிபதியாக வருவார், இயற்கை அசுபராக வர்றதுனால அதை நீங்க வந்து தவிர்க்கிறது நல்லது. கன்னி லக்னக்காரங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து வைரம். அடுத்து துலாம் லக்னக்காரங்களுக்கு, ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து அவருடைய லக்னாதிபதியான சுக்கிரனே ஆறாம் அதிபதியா வருவார். துலாம் லக்னக்காரங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரன் வந்து எட்டாம் அதிபதியா வருவார். அதனால நீங்க அதை தவிர்க்கிறது நல்லது. லக்னத்தோட அவர் தொடர்புல இருந்தா ஓகே, எட்டாம் வீட்டோட அவர் தொடர்புல இருந்தா வைரத்தை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடிய நாலுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியான இயற்கை பாவரா இருக்கக்கூடிய இயற்கை பாவரா இருக்கக்கூடிய சனியுடைய நீலக்கல்லை வந்து தவிர்க்கிறது நல்லது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியாகவும் பனிரெண்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய புதன், அவருக்கு மரகத பச்சை, அவர் ஒன்பதாம் வீட்டோட தொடர்புல இருந்தா நல்லது. பனிரெண்டாம் வீட்டோட பார்வையாலேயோ இருப்பாலேயோ தொடர்புல இருந்தா நீங்க வந்து மரகத பச்சை கல்லையும் வந்து தவிர்க்கிறது நல்லதுங்க. துலாம் ராசிக்காரங்க வந்து கண்டிப்பா ஒரு ஜோதிடர் ஆலோசனையின் பேர்ல தான் நீங்க கற்களை தேர்ந்தெடுத்தா வந்து அது நல்லா சிறப்பான அமைப்பா இருக்குங்க. அதுக்கப்புறம் விருச்சிக லக்னக்காரங்கள், விருச்சிக லக்னக்காரங்களுக்கு மேச லக்னக்காரங்களுக்கு எப்படி லக்னாதிபதி செவ்வாய் எட்டாம் அதிபதியா வந்தாரோ அதே மாதிரி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு ஒரு ஆறாம் அதிபதியா வர்றதுனால செவ்வாய் எந்த வீட்டோட தொடர்புல இருக்கார் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நீங்க அவருடைய பவள கற்களை வந்து நீங்க அணியணும். அவருக்கு வந்து ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதிபதியான குரு, அவருக்கு அவருடைய கல்லை வந்து நீங்க தாராளமா நீங்க அவி அணியலாம். அவரோட கல்லை நீங்க தாராளமா அணியலாம். ஏன்னா அவர் வந்து விருச்சிக லக்னக்காரங்க ஸ்திர லக்னமா இருக்கிறதுனால ரெண்டாம் வீடு அவருக்கு வந்து பொது மாரகஸ்தானமா தான் வருமோடைய அவரோட மாரகஸ்தானம் வந்து மூணு தான் அப்படிங்கிறதுனால குருவுடைய கற்களை வந்து நீங்க தாராளமா வந்து நீங்க அணியலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து இன்னொரு இது ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியா வரக்கூடியவங்க வந்து ஒன்பதாம் அதிபதியாக வரக்கூடியவர் வந்து கடக லக்னமா வரும், கடகம் வரும். அதுக்கு நீங்க முத்த தாராளமா அணியலாம். பத்தாம் வீடா வர்றவங்க வந்து சூரியன், சூரியனோட சிம்ம வீடு வரும். அதனால நீங்க மாணிக்க கற்களையும் வந்து அணியலாம். எந்த தேவைகள் உங்களோட தேவைகளை பொறுத்து தாங்க கல். தொழில் வேணுமா இல்லை பாக்கியம், எந்த இதுல நீங்க வந்து மைனஸா இருக்குது, அதாவது நான் சொன்ன ஸ்தானங்கள்லாம் எது உங்களுக்கு ஆல்ரெடி கொடுக்கக்கூடிய நிலைமையில இருக்குது, எது வீக்கா இருக்குது, எந்த தசாபுத்திகள் வரப்போகுது, எந்த பலன் இப்ப நடக்க போகுது, இத்தனை வேரியேஷன் இருக்கு. அதை பொறுத்து கற்களை தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா சும்மா கையில கல் போட்டு வந்து அதுல எந்த பிரயோஜனமும் இல்லைங்க. அதை நீங்க தெரிஞ்சுக்கிடணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தனுசு லக்னக்காரர்கள், இந்த புதனுடைய ரெண்டு லக்னங்களுக்கு சொன்ன மாதிரியே இவங்களுக்கும் வந்து உபய லக்னங்கிற முறையில ஒரு கேந்திராதிபத்திய தோஷம் இருக்கிறதுனால நாலாம் வீட்டோட குரு தொடர்புல இருந்தாருன்னா நீங்க வந்து குருவுடைய கனக புஷ்பராக கல்லை வந்து தவிர்க்கிறது நல்லது. லக்னத்தோட தொடர்புல இருந்தாலும் சரி, நாலாம் வீட்டில் தொடர்புல இல்லாம இருந்தாலும் சரி, அப்போ நீங்க லக்னாதிபதிங்கிற முறையில நீங்க கனக புஷ்பராகம் கல்லை வந்து தேர்ந்தெடுக்கலாம். இவருக்கு ராஜ யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து பெரிய ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியா வந்தாதான் ராஜ யோகாதிபதி. அதனால இவங்களுக்கு ராஜ யோகாதிபதி கிடையாது. இவருக்கு யோகர் அப்படிங்கிற முறையில செவ்வாயுடைய கற்கள் ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதியா வரக்கூடியவங்க. அதனால நீங்க வந்து ஐந்தாம் இடத்தோட தொடர்புல இருந்தா நல்லது. பன்னிரெண்டாம் இடத்தோட தொடர்புல இருந்தா கண்டிப்பா செவ்வாயுடைய பவள கற்களை வந்து நீங்க வந்து தவிர்த்து தாங்க ஆகணும். அடுத்து கடகம் வந்து எட்டாம் இடமா போயிடும். அதனால வந்து அட்டமாதிபதிங்கிற முறையில முத்த வந்து தனுசு லக்னக்காரர்கள் வந்து கட்டாயம் தவிர்க்கணும். ஒன்பதாம் அதிபதியா வரக்கூடிய சூரியனுடைய மாணிக்க கற்களை வந்து நீங்க தாராளமா பாக்கியாதிபதி ஒரு வீட்டுக்கு அதிபதிங்கிற முறையில தாராளமா வந்து நீங்க அனுபவிச்சுக்கலாங்க. அடுத்து மகர லக்னம். மகர லக்னக்காரங்களுக்கு ரெண்டாம் அதிபதியா வரக்கூடியவர் இவங்க லக்னாதிபதி தான், ரெண்டாம் அதிபதியா வரக்கூடிய சனி. இதுல இவங்க வந்து சர லக்னம் அப்படிங்கிற முறையில ரெண்டாம் வீடு மாரகஸ்தானமா வர்றதுனாலையும் இயற்கை அசுபர் அப்படிங்கிற முறையிலையும் சனியோடைய நீலக்கற்களை தவிர்ப்பது வந்து நல்லது. இவங்களுக்கு ராஜ யோகாதிபதி வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதியான சுக்கிரன். தாராளமா வைரக்கற்களை வந்து நீங்க வந்து பயன்படுத்தலாம். வைரக்கற்களை வந்து தாராளமாக ஒரிஜினாலிட்டியான அடிப்படையில் ஒரிஜினல் தானா அப்படிங்கிறத சோதிச்சு வந்து நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாம். புதன் புதன் பார்த்தீங்கன்னா எப்படி வருவார்னா ஒரு நல்ல வீட்டுக்கும் ஒரு கெட்ட வீட்டுக்கும் அதிபதியாக வருவார். அதாவது ஆறாம் அதிபதியாகவும் அவர் தான் வருவார், ஒன்பதாம் அதிபதியாகவும் அவர் தான் வருவார். அதனால அவர் எந்த வீட்டோட தொடர்புல இருக்காரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்க மரகத கல்லை வந்து நீங்க அனுபவிச்சுக்கலாங்க. அடுத்து கும்ப லக்னக்காரங்கள் அவருடைய பனிரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் லக்னாதிபதி சனி தான். இயற்கை அசுபருங்கிற முறையில நீங்க அதை தவிர்த்துக்கிறது வந்து நல்லது. பொதுவாக வந்து லக்னத்தோட தொடர்புல சனி இருந்தா கூட அதை தவிர்க்கிறது வந்து நீங்க நல்லதுதான். பன்னிரெண்டாம் இடத்தோட தொடர்புல இல்லைங்க, லக்னத்தோட தான் தொடர்புல இருக்காரு அப்படின்னா அது வந்து நான் இயற்கை சுப கிரகங்களோட கற்களுக்கு தான் சொன்னேன். இயற்கை அசுப கிரகங்களுக்கு வந்து நீங்க தவிர்க்கிறது வந்து நல்லதுங்க. தவிர்க்கிறது நல்லது, அது வந்து போடாமல் இருக்கிறது நல்லது. இவங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதினு பார்த்தீங்கன்னா நாலுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் தான். தாராளமாக வந்து அவருடைய கற்களை வந்து நீங்க வைர கற்களை அணிவிச்சுக்கிடலாம். புதன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் அதே மாதிரி ஒரு நல்ல வீட்டுக்கு ஒரு கெட்ட வீட்டுக்கு அதிபதியாக வருவார். அதாவது அஞ்சாம் அதிபதியாகவும் எட்டாம் அதிபதியாகவும் வரக்கூடிய புதனுக்கு வந்து எட்டாம் வீட்டோட ஒரு தொடர்பு இல்லாம இருந்தா நீங்க தாராளமா வந்து மரகத பச்சை கல்லை வந்து நீங்க போட்டுக்கலாம். கடைசியா வந்து மீன லக்னம். மீன லக்னக்காரங்களுக்கு வந்து அதே மாதிரிதான் கேந்திராதிபதிய தோஷம் வந்து பத்தாம் வீட்டோட குரு தொடர்புல இருந்தாருன்னா அவரை வலுப்படுத்தாம இருந்தாலே நல்லது. தொடர்புலன்னா எப்படிங்க, பார்வை மூலியமா தொடர்புல இருந்தா அது பெரிய கேந்திராதிபத்திய தோஷம்லாம் கிடையாது. ஆனா இருப்புல இருக்கக்கூடாது. பத்தாம் வீட்டுல அவர் வந்து உட்கார்ந்து இருக்கக்கூடாது. இந்த கேந்திராதிபத்திய தோஷங்கிறது அந்த வீட்டிலேயே அந்த கிரகங்கள் வந்து அமரும் போதுதான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அவர் பத்தாம் வீட்டோட இருந்தாருன்னா நீங்க வந்து தாராளமா வந்து கனக புஷ்பராக கல்லை தவிர்க்கலாம். பத்தாம் வீட்டில் அவர் அமரல அப்படின்னா வந்து நீங்க தாராளமா வந்து கனக புஷ்பராக கல்லை வந்து நீங்க லக்னாதிபதிங்கிற முறையில வந்து நீங்க போட்டுக்கிடலாம். ரெண்டாவது வந்து ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதியான செவ்வாயோட கற்களை வந்து நீங்கள் தாராளமாக வந்து பவள கற்களை அனுபவிச்சுக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதியாக வரக்கூடிய கடகம், கடக வீட்டுக்கு அதிபதியான சந்திரனுடைய முத்த தாராளமாக பயன்படுத்தலாம். ஆறாம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனுடைய மாணிக்க கற்களை கட்டாயம் நீங்கள் தவிர்க்கணும். இதுதாங்க பனிரெண்டு லக்னக்காரர்களுக்கும் எந்த கல்லை போடலாம் எந்த கல்லை போடக்கூடாது அப்படிங்கிறத அதுக்கான விளக்கத்தை நான் சொன்னேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிட முடியும். இந்த ஜோதிட ரீதியான தகவல்களை தெரிஞ்சதுன்னா நீங்கள் தாராளமாக கற்களை தேர்ந்தெடுக்கலாம். அப்படி இதில் குழப்பம் இருந்ததுன்னா ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி அதை நீங்கள் வந்து உங்கள் ஜாதக கட்டங்களை வச்சு நீங்கள் முழுசாக உணர்ந்ததுக்கு அப்புறம் நீங்கள் கற்களை தேர்ந்தெடுத்து போட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். ஆனால் எந்த ஒரு பலன்களும் அதோடைய தசாபுத்தி காலங்களில் தான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடணுங்க. என்னைக்கும் லக்னாதிபதியோட கல் போடுறது சிறப்பு தான். உங்களோட லக்னாதிபதி வீக் ஆயிட்டாரு, இன்னொரு இடத்துக்கு வந்து அவர் வந்து நெகட்டிவாக இருந்தால் கூட லக்னாதிபதியோட கற்களை வந்து தேர்ந்தெடுத்து போகிறது நல்லதான். இயற்கை அசுபரான நபர்கள் மட்டும் லக்னாதிபதி கற்களை தேர்ந்தெடுக்காம வழிபாட்டு மூலியமாக வந்து அவங்கள வந்து நீங்கள் வலுப்படுத்த பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல டாபிக்ல வந்து நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேங்க. ஓம் நமச்சிவாயா.